Welcome to SAHAYA VLOGS. இன்றைக்கான வீடியோவில் தமிழகத்தில் இயக்கப்படுற சிறப்பு ரயில்களின் சேவையை வந்து நீட்டிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number 07191 07192 Kacheguda Madurai, Madurai Kacheguda சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூன் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு 8:30 மணிக்கு புறப்பட்டு புதன்கிழமை காலை 1:20 மணிக்கு மதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். மறுமார்க்கத்தில் மதுரை ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமை மதியம் 11:55 மணிக்கு புறப்படும் ரயிலானது வியாழக்கிழமை இரவு 11:25 மணிக்கு காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேரும். இந்த ரயிலானது திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் துறைமுகம், காட்பாடி வழியாக காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேரும். காச்சிகுடா மதுரை, மதுரை காச்சிகுடா சிறப்பு ரயிலானது காச்சிகுடாவிலிருந்து 12 சேவைகளும் மதுரையிலிருந்து 12 சேவைகளும் இருக்கும். Train number 07345 07346 Kacheguda Nagercoil, Nagercoil Kacheguda சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூன் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது மொத்தம் 13 சேவைகள் இயக்கப்பட உள்ளது. அதன்படி காச்சிகுடா ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு 7:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது நாகர்கோவில் ரயில் நிலையத்தை சனிக்கிழமை இரவு 10:30 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் நாகர்கோவில் ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலை 12:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது காச்சிகுடா ரயில் நிலையத்தை திங்கட்கிழமை மாலை 6:30 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, விருதாச்சலம், திருவண்ணாமலை, காட்பாடி, ரேணிகுண்டா வழியாக காச்சிகுடா ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number 07189 07190 Nanded Erode, Erode Nanded சிறப்பு ரயிலானது ஜூன் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலும் 13 சேவைகள் இயக்கப்பட உள்ளன. ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலை 5:15 மணிக்கு புறப்படும் ரயிலானது திங்கட்கிழமை காலை 7:30 மணிக்கு நான்டீடு ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் நான்டீடு ரயில் நிலையத்திலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் 2:20 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஈரோடு ரயில் நிலையத்தை சனிக்கிழமை மதியம் 2 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number 07355 07356 Hubli Rameswaram, Rameswaram Hubli சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூன் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது ஹூப்ளி ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை 6:30 மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை காலை 6:15 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு புறப்படும் ரயிலானது ஹூப்ளி ரயில் நிலையத்தை திங்கட்கிழமை மாலை 7:25 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலில் ஒரு சில மாற்றங்களானது செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ரயில் இதற்கு முன் யஸ்வந்த்பூர் ரயில் நிலையம் சென்று கொண்டிருந்தது. தற்போது இந்த ரயிலின் அட்டவணையில் சிறிது மாற்றம் செய்யப்பட்டு பானஸ்வாதியிலிருந்து நேரடியாக அரஸ்கிரி செல்லும். இந்த ரயிலில் பயணம் செய்யும் பயணிகள் உங்களது பயணத்திட்டத்தை சரியான அட்டவணையை பார்த்து திட்டமிடவும். இந்த ரயிலானது பாம்பன் பாலம் பணிகள் காரணமாக ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது ராமநாதபுரத்திலிருந்து இயங்கும். இந்த ரயில் தமிழகத்தின் ராமநாதபுரம், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, ஹோசூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number 06030 06029 Mettupalayam Tirunelveli Tirunelveli Mettupalayam ரயிலானது மே மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணிக்கு புறப்படும் ரயிலானது மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை திங்கட்கிழமை காலை 7:30 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திலிருந்து திங்கட்கிழமை மாலை 7:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது செவ்வாய்க்கிழமை காலை 7:45 மணிக்கு திருநெல்வேலி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தென்காசி, மதுரை, பழனி, பொள்ளாச்சி, கோவை வழியாக இயங்கும். இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போட்டுருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. Thanks for வாட்சிங்.